தர்மாத்மா என்று இந்த உலகத்தாரால் புகழப்படுகின்ற பாண்டவர்களின் மூத்த சகோதரர் தர்மர் யார் எதை கேட்டாலும் தந்து கொண்டே இருக்கின்றார். அவரின் சகோதரர்களும் யார் என்ன கேட்டாலும் தானம் செய்கிறார்கள். இன்னும் கூறப்போனால் துரியோதனனும் யார் எதை கேட்டாலும் தந்து கொண்டேதான் இருக்கிறார். நிலைமை இப்படி இருக்க அனைவரையும் விட கர்ணனைத்தான் பொதுமக்கள் அனைவரும் வள்ளல் என்று கூறுகிறார்கள். அனைவரையும் விட கர்ணன் எப்படி உயர்வாக இருக்க முடியும்? இன்னும் கூறப்போனால் துரியோதனனுக்கு உட்பட்ட ஒரு சிறு ராஜ்யத்தை தான் கர்ணன் ஆண்டு வருகிறான். கர்ணனிடம் உள்ள செல்வங்கள் எல்லாம் ஒரு வகையில் பார்த்தால் துரியோதனன் தந்ததுதான். கர்ணன் தருவதையெல்லாம் ஒரு வார்த்தைக்கு கொடை என்றாலும் துரியோதனனுக்குத்தான் அந்த புகழ் போய் சேர வேண்டும். சராசரியான மனிதர்கள் வேண்டுமானால் இப்படி புரியாமல் பேசலாம். ஆனால் கிருஷ்ணரும் கர்ணனை வள்ளல் என்றே சொல்கிறார். ஏன் அப்படி என்று பாண்டவர்கள் கிருஷ்ணரிடம் கேள்வி கேட்டார்கள். அதற்கு கிருஷ்ணர், கர்ணனும் வள்ளல், மற்றவர்களும் வள்ளல். ஆனால் வள்ளல்களுக்கெல்லாம் வள்ளலாக கர்ணன் எவ்வாறு இருக்கின்றான் என்பதை அனைவருக்கும் காட்டுகின்றோம் என்ற கிருஷ்ண பரமாத்மா, நான் உங்களுக்கு நிரூபணம் செய்கிறேன், கர்ணன் தான் வள்ளல் என்பதை என்று கூறிவிட்டு சென்றார். சில நாட்கள் சென்ற பிறகு இப்பொழுது வெளிப்படையாகவே அனைவரையும் அழைத்து, இப்பொழுது ஒரு சோதனையை செய்ய போகிறேன். இந்த சோதனையில் யார் வெற்றி பெறுகின்றார்களோ அவனையே இனி நானும் வள்ளல் என்று அழைப்பேன், உலகமும் வள்ளல் என்று அழைக்கும் என்று கூற, என்ன என்று எல்லோரும் கேட்க, இப்பொழுது இந்த பரந்த பாரத மண்ணிலே இருக்கின்ற இமயமலையை விட உயரமான தங்கமலை ஒன்றை நான் தோற்றுவிக்கப் போகிறேன். இந்த தங்கமலையை பாண்டவர்களுக்கு ஒன்றும் கௌரவர்களுக்கு ஒன்றும் கர்ணனுக்கு ஒன்றும் என்று தந்துவிடுகிறேன். நாளை காலை சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனத்திற்குள் யார் முதலில் அதனை தானம் செய்து பூர்த்தி செய்கின்றார்களோ அவன்தான் வள்ளல் என்று கூறி சென்று விட்டார். இப்பொழுது பாண்டவர்களுக்கு ஒரு மலை கிடைத்தது, கௌரவர்களுக்கும் ஒரு மலை கிடைத்தது, கர்ணனுக்கும் ஒரு மலை கிடைத்தது. சரி, நாளை காலை முதல் தானத்தை ஆரம்பிப்போம் என்று அனைவரும் சென்று விட்டார்கள். மறுநாள் மாலை நெருங்கும் பொழுது கண்ண பரமாத்மா முதலில் துரியோதனை பார்க்க வருகிறார். அங்கே கால்வாசிதான் தானம் நடந்து கொண்டிருந்தது. முக்கால்வாசி பாகம் அப்படியே இருந்தது. என்ன துரியோதனா, இன்னுமா முடியவில்லை, சூரியன் மறையப் போகின்றதே என்று கண்ணன் கேட்க, நான் கொடுக்கவில்லை அல்லது மறுக்கிறோம் என்று எண்ணாதே, எங்களுக்கு அவகாசம் போதவில்லை, இன்னும் சில மாதங்கள் கொடு, எப்படியாவது தந்து விடுகிறோம் பார். ஆயிரக்கணக்கான ஆட்கள் மலையின் மீது அமர்ந்து வெட்டி வெட்டி வருகின்ற ஏழைகளுக்கு அள்ளி தந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள், நீயே பார்க்கின்றாய் அல்லவா என்றார் துரியோதனன். அவகாசமெல்லாம் தர முடியாது துரியோதனா, இன்று மாலைக்குள் நீ இதை கொடுத்தே ஆக வேண்டும் என்றார் கண்ணன். மாலைக்குள் வாய்ப்பே இல்லை கண்ணா, நாங்கள் தோற்றதாகவே இருக்கட்டும், ஆனால் பாண்டவர்கள் நிலையை பார்க்க வேண்டும், அழைத்து போய் என்று கர்ணனை அழைத்து கொண்டு அங்கு சென்றார்கள்.
அங்கும் இதே நிலைதான். கால் பாகம் கொடுத்துவிட்டு முக்கால் பாகம் அப்படியே இருக்க, என்ன தர்மா அர்ஜுனா, இன்னும் தரவில்லையா என்று கர்ணன் கேட்க, தந்து கொண்டுதான் இருக்கின்றோம் கண்ணா, ஆனால் அவகாசம்தான் போதவில்லை. ஓரிரு மாதங்கள் கொடுத்தால் பூர்த்தி செய்து விடுவோம் என்றார்கள் பாண்டவர்கள். அதெல்லாம் முடியாது, கொடுத்த அவகாசம்தான், சூரியன் மறைவதற்குள் கொடுத்தே ஆக வேண்டும் என்று கண்ணன் கூற, எங்களால் முடியாது. ஆனால் கர்ணனின் நிலையை பார்க்க வேண்டும் என்று அவர்கள் கூற, கண்ண பரமாத்மா அனைவரையும் அழைத்து கொண்டு அங்கு சென்றார். அங்கே கர்ணனுக்கென்று கொடுத்த மலை அப்படியே இருந்தது. நாங்களாவது கால் பாகம் கொடுத்து இருந்தோம். ஆனால் கர்ணனோ ஒன்றும் கொடுக்கவில்லை. இதற்கு என்ன சொல்கிறாய் கிருஷ்ணன் என்று கேட்க, பொறுமையாக இருங்கள், கர்ணனிடமே கேட்போம் என்று கூறி கர்ணனை அழைத்து வரச் செய்து, கர்ணா, நீ என்ன காரியம் செய்திருக்கின்றாய்? என்ன செய்தேன் என்றான் கர்ணன். ஆளுக்கொரு தங்கமலை கொடுத்தேன் அல்லவா? ஆம், கொடுத்தீர்கள். மற்றவர்கள் எல்லாம் அதில் கால் பாகமாவது கொடுத்து விட்டார்கள். ஆனால் உன் மலை அப்படியே இருக்கின்றதே ஏன் என்று கேட்டார் கண்ணன். யார் மலையை கொடுத்தது என்று கேட்டான் கர்ணன். நான் கொடுத்தேனே என்றார் கண்ணன். எப்பொழுது கொடுத்தீர்கள் என்று கேட்டார் கர்ணன். நேற்று கொடுத்தேனே என்றார் கண்ணன். நீங்கள் கொடுத்த மறுகணம் ஒரு ஏழை வந்தார். இதை வைத்துக்கொள் என்று கொடுத்து விட்டேன். இப்பொழுது எப்படி அது என்னுடையதாகும் என்றார் கர்ணன். பார்த்தீர்களா, இவன்தான் வள்ளலுக்கெல்லாம் வள்ளல். உங்கள் சிந்தனை எப்படி போனது, இவன் சிந்தனை எப்படி போனது என்று கண்ணன் கூற, உடனே அதையும் மறுத்தார்கள் சிலர். நாங்கள் பலருக்கும் பயனுள்ளதாக கொடுத்தோம், கர்ணனோ ஒருவருக்குத்தானே கொடுத்தான் என்று பதில் கூற, கர்ணா இதற்கு என்ன பதில் கூறுகிறாய் என்று கண்ணன் கேட்க, மிக மிக தூர தேசத்திலிருந்து ஒரு ஏழை வந்தான். அவன் தேசம் முழுவதும் வறுமை வாட்டுவதாக சொன்னான். உடனே இந்தா இதை வைத்துக்கொண்டு உன் வறுமையையும் உன் தேசத்தின் வறுமையையும் நீக்கிக்கொள் என்று அப்பொழுதே மலையை கொடுத்துவிட்டு இந்த விஷயத்தையே மறந்துவிட்டேன் என்று கர்ணன் கூற, இப்பொழுது ஓரளவு அனைவருக்கும் புரிந்தது. இந்த கதையின் நிகழ்வை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், வள்ளல் தன்மை என்றால் என்ன என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். எனக்கு வேண்டும் என்று எடுத்து வைத்து கொண்டு தருவது ஒரு சராசரி நிலைமை. எனக்கு இல்லை என்றாலும் நான் நாளை கடுமையாக பாதிக்கப்படுவேன் என்றாலும், தன்னுடைய குடும்பம் பாதிக்கப்பட்டாலும், என்ன நிலை ஏற்பட்டாலும் பாதகமில்லை. இன்று இந்த கணம் குறிப்பாக யாருக்காவது பயன்படும் என்றால் உடனடியாக அதை தருவதை தவிர வேறு எதுவும் இல்லை. அடுத்த கணம் உயிர் இருக்குமோ இருக்காதோ, நாளை நடப்பதை யார் அறிவார்? அடுத்த கணம் மனம் மாறலாம். எனவே சற்றென்று உடனடியாக தந்துவிட வேண்டும். யோசித்து தந்தால் அது தர்மம் அல்ல, அந்த தர்மத்திற்கு குறை வந்துவிடும். ஒருவன் வாய்விட்டு உதவி கேட்ட பிறகு தருவது கூட சற்றே குறைவான தர்மம்தான். பிறர் குறிப்பு அறிந்து எவன் கொடுக்கின்றானோ அவன்தான் உயர்ந்த தர்மவான், உயர்ந்த வள்ளல். இதனை கர்ணன் கடைபிடித்ததால் தான் கர்ணனை அனைவரும் வள்ளல் என்று அழைக்கின்றார்கள்.